அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாமிய வாழ்த்துக்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அல்லாஹுடைய வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என்று கேட்டார்கள். நான் அல்லாஹும் அவருடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினேன். அவர்கள், அல்லாஹுடைய வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்துவமானது என்று தெரியுமா என மீண்டும் கேட்டார்கள். அப்போது நான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் என தொடங்கும் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 255வது வசனம் என்று விடையளித்தேன். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமது கல்வி ஆற்றல் உம்மை நெகிழச் செய்யட்டும், வாழ்த்துக்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 1476 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய ஆற்றலை பரிசோதித்து அவருடைய திறமையை தெரிந்து கொண்டு அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்கின்ற நடைமுறையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தவரிடம் உள்ள திறமைகளை ஊக்குவிக்கும் முகமாக அவர்களுடைய திறமைகள் குறித்து பாராட்டுவது, வாழ்த்துக்கள் கூறுவது இதெல்லாம் உயரிய பண்பாடு என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். கல்வி, அறிவு, ஞானம், நினைவாற்றல் இவைகளில் சிறந்து விளங்கியதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூய வெள்ளை நிற ஆடை அணிந்து வந்ததை பார்த்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், புத்தாடை அணிவீராக, புகழோடு வாழ்வீராக என்று வாழ்த்தினார்கள்.
இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே 3558 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நல்ல உடை அணிந்து வருகின்ற போது அவர்களுக்கு வாழ்த்துக்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். அது மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்வு நிறைவு பெற்றதற்கு பின்பாக ஒருவரை மண்ணறையிலே வைத்து நல்லடக்கம் செய்யப்படும். அந்த மண்ணறையிலே சில இஸ்லாமிய நம்பிக்கைப்படி கேள்வி கணக்குகள் கேட்கப்படும். அப்படி நல்லோர்களிடத்திலே கேள்வி கணக்கு விசாரணை முடிவு பெறுகின்ற போது வானவர்கள் அவர்களை, அதாவது அந்த மண்ணறை வாசிகளை வாழ்த்திவிட்டு சென்று பிறகு அவர்களது நல்ல அமல்கள், நல்ல செயல்பாடுகள் அழகிய மனித உருவத்திலே வந்து அவருக்கு வாழ்த்து கூறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மது என்ற நூலிலே 18557 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நல்லோர்கள் சொர்க்கபதியை அடைகின்ற போது அந்த சொர்க்கத்திற்குள்ளே நுழையும் போது அவர்களை வானவர்கள் உங்களுக்கு ஈடேற்றம் உண்டாவதாக, நீங்கள் நற்செயல் செய்து கொண்டிருந்ததின் காரணமாக சொர்க்கத்திற்குள்ளே நுழையுங்கள் என்று கூறுவார்கள் என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 32 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயங்களுக்காக வேண்டி வாழ்த்த வேண்டும். அப்படி வாழ்த்தக்கூடிய நடைமுறை இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மன்னரை வாழ்க்கையிலேயும் உண்டு, மறு உலக வாழ்க்கையிலேயும் உண்டு என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய வாழ்த்துக்களை பெறக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.